அரசு ராஜாஜி மருத்துவமனையில் 2.5 லட்சம் பேருக்கு உணவளித்த நட்சத்திரம் நண்பர்கள் அமைப்பு. மதுரை நட்சத்திரம் நண்பர்கள் அமைப்பின் நிறுவனர் ஸ்டார் குரு அவர்கள் தலைமையில் ஏராளமான சமூக சேவைகளை தினந்தோறும் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நோயாளிகளுடன் தங்கியிருந்து கவனித்து வரும் காப்பாளர்கள் தினமும் 1000 பேருக்கு விலையில்லா உணவு, குடிநீர் மற்றும் பழ வகைகளை தொடர்ந்து வழங்கி வருகின்றனர். இதனால் இதுவரை 2.5 லட்சம் பேர்கள் பயனடைந்து உள்ளனர். நேற்று நட்சத்திரம் நண்பர்கள் அமைப்பின் நிறுவனர் ஸ்டார் குரு தலைமையில் நடந்த 250வது நாள் விழாவில் 2000த்திற்கும் மேற்பட்டோருக்கு விலையில்லா உணவு, குடிநீர், பழ வகைகள் வழங்கும் நிகழ்வை மதுரை மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி ஜஸ்டின் பிரபாகரன் துவக்கி வைத்தார். சட்ட ஆலோசகர் வக்கீல் முத்துக்குமார் உட்பட நட்சத்திரம் நண்பர்கள் அமைப்பின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து நட்சத்திரம் நண்பர்கள் அமைப்பின் நிறுவனர் ஸ்டார் குரு அவர்கள் கூறும் பொழுது, எங்கள் நட்சத்திரம் நண்பர்கள் அமைப்பில் மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஓய்வு பெற்ற அரசு மற்றும் வங்கி அதிகாரிகள், தொழிலதிபர்கள் உட்பட பல்வேறு நபர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். அவர்கள் தங்களது வேலை நேரங்கள் போக எஞ்சியுள்ள நேரத்தை பொது சேவைகள் செய்வதற்கு ஒதுக்கி வருகின்றனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் 1000 பேர் வீதம் 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு விலையில்லா உணவு, குடிநீர் மற்றும் பழ வகைகளை வழங்கியுள்ளோம். கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் சீருடைகள் வழங்கியுள்ளோம். அடிப்படை வசதிகள் கிடைக்கப்பெறாத பள்ளிகளுக்கு சொந்த செலவில் அடிப்படை வசதிகள் செய்து தருகிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான விலையில்லா உபகரணங்கள், விலையில்லா சக்கர நாற்காலிகளை வழங்கியுள்ளோம். பெண்களுக்கான சுய தொழில் திறனை ஊக்குவிக்கும் வகையில் 100க்கும் மேற்பட்ட விலையில்லா நவீன தையல் மிஷின்கள் வழங்கியும், சாலையோர ஆதரவற்றவர்களை மீட்டு அவர்களுக்கு உரிய முதலுதவி அளித்து பராமரித்து அவர்களது உறவினர்களிடம் சேர்த்து வைக்கும் பணியையும், வைகை ஆற்றின் தூய்மை செய்தல், ஆற்றினுள் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் அடர்ந்து படர்ந்து வளர்ந்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்றி அப்புறப்படுத்தி வருகிறோம். ஆற்றின் இரு கரையோரங்களிலும் 200க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி ஆற்றினுள் கழிவுகளை கொட்டுவதை கண்காணித்து ஆறு அசுத்தமாவதை தடுத்து நிறுத்துதல் போன்ற சேவைகளையும் தொடர்ந்து செய்து வருகிறோம். பசியால் வாடும் 1 கோடி பேருக்கு உணவு அளிப்பது எங்கள் இலக்கு என்று அவர் கூறியுள்ளார்.
250 நாட்களாக வந்து டெய்லி வந்து மத்தியான உணவு அளித்து வரீங்க. இந்த உணவு அளிப்பதனால் உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி நேருகிறது?
சார், இன்றோடு 250 நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து தினமும் 1000 நபர்களுக்கு, இதில் மகிழ்ச்சியை விட என்னவென்றால் அவங்க சிரமத்தை போக்குகிறேன். அதாவது அவர்களுடைய நோயாளிகளுடைய பார்வையாளர்களுக்கு சாப்பாடாக்கி வீட்டில இருந்து கொண்டு வர முடியல, அது ஒரு மெயின் காரணம். இன்னொரு ரெண்டாவது பிரச்சனை அவங்களால சில பேருக்கு உணவு வாங்க முடியவில்லை. இது ஒன்று. இது ரெண்டு பிரச்சனைகள் அடிப்படை காரணமாகத்தான் நம்ம இங்கே உணவு கொடுக்கவே இந்த இடத்த நம்ம அரசு ராஜாஜி மருத்துவமனையை தேர்ந்தெடுத்து இன்று வரை இன்னோட 250 நாள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது 1000 நாட்களை தாண்டி நாங்கள் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இது நடைபெறும். இதில் மகிழ்ச்சி என்னன்னா மக்களிடம் நல்ல வரவேற்பு, எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு அவங்க ஒவ்வொருத்தவங்க டெய்லி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அவங்க சொல்கிறதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
சார், செலவுகள் நிறைய ஆகுமே, 1000 பேருக்கு சாப்பாடுன்றது சாத்தியப்படாத ஒன்று. இது எப்படி சார் செலவு பண்றீங்க?
தனிப்பட்ட முறையில் என்னுடைய உழைப்பு, 30 வருஷ உழைப்பு, இது நேத்தோ இன்னைக்கோ நான் வந்தது கிடையாது. என்னோட 30 வருஷ வெளிநாட்டோட உழைப்பு. இதை தனிப்பட்ட மனிதனாக நான் இதை முடிவெடுத்து இதை நான் ஆரம்பித்து மார்ச் மாதம் 9ஆம் தேதி இந்த உணவு கொடுக்க ஆரம்பித்தேன். இன்று வரை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதை மறைத்து கொண்டு நான் மக்களுக்காக தொடர்ந்து சேவையை செய்து கொண்டு தான் இருப்பேன்.
உணவு என்ன விதமான உணவுகள்லாம் அளிக்கிறீங்க?
தினமும் நம்ம வந்து அதாவது நோயாளிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், பார்வையாளர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். அது மாதிரி வெஜிடபிள் பிரியாணி, புளியோதரை, லெமன் ரைஸு, மல்லி சாதம். இன்றைக்கி நம்ம 250 நாளை முன்னிட்டு வந்துட்டு பிரியாணி, முட்டை, பழம், ஸ்வீட்.
250 நாளை முன்னிட்டு வந்து இதுல என்ன சிறப்பு, பொதுமக்களுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க?
அதான்
இதற்கு முன்னாடி வந்து 200 நாள், 150 நாள், 100 நாள்லாம் வெற்றி கொண்டாட்டன்ற போது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியா வந்து பொதுமக்களுக்கு கொடுத்தீங்க. இன்னைக்கு 250 நாள் என்ன சிறப்பு சார்?
சிறப்புன்றது வந்து நம்ம ஸ்வீட் மட்டும் சேர்த்துருக்குறோம். தினமும் பழம், தண்ணி, சாப்பாடு நம்ம டெய்லி இது கொடுக்கறது வழக்கமாகவே வைச்சிருக்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு ஸ்வீட் மட்டும் கொடுத்துருக்கோம். 100 நாள், 150 நாள் இந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு கலந்துக்கிட்டாங்க, டிஎஸ்பி சார் வந்து கலந்துக்கிட்டாங்க, அது ரொம்ப மகிழ்ச்சி. மற்றபடி வந்து சிறப்பில் இல்லை, எப்பவும் நாங்கள் கொடுக்குற உணவு தான்.
ராஜாஜி மருத்துவமனைக்கு முன்பாக கொடுக்குறீங்க. அரசு மருத்துவமனை தரப்புல இருந்து உங்களுக்கு எதுவும் ஆதரவு எதுவும் உண்டா சார்?
அரசு மருத்துவமனையில் முன்னாடி எனக்கு 175 நாட்கள் நான் உணவு கொடுக்கும்போது எனக்கு உள் வளாகத்தில் இடம் கொடுத்தார்கள். சில கல்கத்தா பிரச்சனைகள் தெரியும், அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம இந்த வளாகத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வேறு எந்த யார்கிட்ட இருந்து எந்த தொந்தரவோ எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லோருமே நல்ல ஆதரவு கொடுக்குறார்கள். அரசு ராஜாஜி மருத்துவமனையாக இருக்கட்டும், அவங்க மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கனால எல்லாரும் நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க.
சார், இப்போ இந்த சாப்பாடு கொடுக்குறீங்களா, அந்த சாப்பாடு எப்படி பொட்டணமாகவோ இல்லை பேக்கிங் செய்து கொடுக்குறீங்க?
பேக்கிங் செய்து சொந்தமாக காலையிலே நாங்களே தயாரித்து என்னுடைய கண் பார்வையில் அதை டேஸ்ட் பார்த்துட்டு அதில் உள்ள இதை பார்த்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் உணவே நாங்கள் அனுப்பப்படும். அதனால் என்னுடைய கண் பார்வையில் எல்லாமே கண்டெய்னர் பாக்ஸில் தான் நாங்கள் போட்டு கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் பேப்பர்லேயோ இலையிலையோ கூப்பிட்டா அதுவும் அசுத்தப்படுத்துவார்கள் என்றதுக்காக பாக்ஸு அவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கிறதுக்காக தான் பாக்ஸ்லேயே நாங்கள் பேக் பண்ணியே எங்களுடைய நேரடி பார்வையிலே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ராஜாஜி மருத்துவமனைன்னு ஆயிரக்கணக்கான ஆம்புலன்ஸ், வாகன போக்குவரத்து நெரிசலான பகுதி. இந்த பகுதியில் நீங்கள் கொடுக்குறீங்க.
இந்த
இந்த போக்குவரத்து எல்லாம் சரி செய்து தான் கொடுக்குறீங்களா இல்லை ரோட்டில் வச்சு கொடுக்குறீங்களா?
இல்லை, நாங்கள் சரி செய்து தான் ஆட்களை போட்டிருக்கிறோம். சில டெய்லி இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2000 பேருக்கு உணவு வழங்கிட்டு இருக்கிறோம். தினமும் 1000 பேருக்கு நாங்கள் ஒழுங்குபடுத்தி அதாவது ஆம்புலன்ஸுக்கு எந்த தொந்தரவு இல்லாமல், உள்ள நோயாளிகள் போகிறதுக்கு எந்த தொந்தரவு இல்லாமல் இது வரைக்கும் நாங்கள் ஆர்கனைசிங் பண்ணி கரெக்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நெருக்கடியான இடம் தான். இருந்தாலும் உள் வளாகத்தில் நாங்கள் எல்லா இடத்துலையும் கேட்டிருக்கோம். கூடிய சீக்கிரம் ஒரு உள் வளாகத்திலே கொடுக்குற மாதிரிக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த இடத்துல நம்ம தொடர்ந்து நெருக்கடியான இடம் வைத்துக் கொள்ளுங்களேன், ஆம்புலன்ஸ்க்கோ எல்லாத்துக்குமே அதை நம்ம வரிசைப்படுத்தி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், இது குறித்து எது ராஜாஜி மருத்துவமனையுடைய டீன்ட்ட எது எதுவும் கேட்டீங்களா நீங்க?
டீனு நம்ம பலமுறை வலியுறுத்தியுள்ளேன்.
உள்ளே வச்சு உணவு அளிப்பதற்கு எது
மாவட்ட ஆட்சியரிடமும் வலியுறுத்தியுள்ளேன். இது சம்பந்தமாக அனைத்து நபர்களிடமும் வலியுறுத்தி இருக்கிறேன். அவர்கள் கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு ஒரு உள் உலகத்தில் இடம் கொடுப்பதாக உறுதி அளித்திருக்கிறார்கள்.
இப்ப எல்லாருக்குமே உணவு கொடுக்குறீங்க, வரக்கூடிய மக்கள் வந்து வரவேற்பு எப்படி சார் இருக்கு? உணவு வாங்கி செல்லக்கூடிய
சார் ரொம்ப அதாவது அவங்க வீட்டில் பேஷண்ட்டை உள்ள நோயாளிகளை சேர்த்துட்டு வீட்டில் இருந்து உணவு கொண்டு வர முடியல. ரொம்ப அவங்களுக்கு என்னன்னா வீட்டில் போய் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் இங்கே இருக்கிற சுற்றி கிராமங்கள்ல இருந்து நிறைய பேர் இங்கே சேர்த்துருக்காங்க. 15 நாளாக 20 நாளாக இருக்கிறாங்க. நம்ம மதிய உணவு அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அவங்க ரொம்ப எல்லோர்ட்டுமே நாங்கள் டெய்லி ஃபீட்பேக் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னா, உண்மையிலே சார் நீங்கள் கொடுக்குற மதிய உணவு நாங்கள் நைட்டு வச்சு சாப்பிட்டுக்கிறோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு தரமாக இருக்குன்னு இருக்காங்க உணவு எல்லாமே.
திட்டங்கள்லாம் வச்சிருக்கீங்க சார், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடுத்து என்னென்ன திட்டங்கள்லாம்
அதான் அதாவது நம்ம நட்சத்திர நண்பர் அறக்கட்டளை சார்பாக நிறைய மக்களுக்கு உள்ள பயனுள்ளதாக இப்போ நீங்கள் நீருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. வைகாற்றை நம்ம நட்சத்திர நண்பர் அறக்கட்டளை தெரியும், ஆகாய தாமரையாக இருக்கட்டும், படித்துறையாக இருக்கட்டும், அது எல்லாமே நாங்கள் சீரமைப்பு பண்ணி நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து மக்களுக்கு எங்களுடைய இது வந்து வேலை வாய்ப்புகள், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அடிப்படை. இங்கே வந்து நிறைய மதுரை மக்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவை உருவாக்கி ஒரு வேலை வாய்ப்பு பயனுள்ளதாக மக்களுக்கு அளிக்கணும். அதுதான் என்னோட முதல் குறிக்கோளாக இருக்கிறேன். அதோட பணியும் தொடங்கிவிட்டேன். கூடிய சீக்கிரம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு விஷயமாக உறுதியளிக்கிறேன்.
சார்? இந்த விழாவில் யாரு சிறப்பு அழைப்பாளர் யார் கலந்துக்கிட்டாங்க?
இன்னைக்கு டிஎஸ்பி சார் வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அவர் வந்து எங்களுக்கு தொடங்கி வைத்து இதை கொடுத்தது. அன்பார்ச்சுனேட்லி நான் அவர் சார்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாரு. கண்டிப்பாக அவர் சார் வந்து எங்களுக்கு தொடங்கினதுக்கு அவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேற யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
மிஸ்டர் அட்வொகேட் முத்துக்குமார் சார் கலந்துக்கிட்டாங்க. அண்ணன் ராஜபாண்டி அண்ணன் அவர்கள் வணிக சங்க தலைவர் கலந்துக்கிட்டாங்க. மற்ற நண்பர்கள் வீரகுமார், எங்களுடைய நட்சத்திர நண்பர்களுடைய உறுப்பினர்கள், நண்பர்கள் அனைவரும் எல்லாருமே கலந்துருக்கிறாங்க. மிஸ்டர் அருள் ஸ்கூல் கரஸ்பாண்ட் இருக்காங்க, அவங்களும் கலந்துருக்கிறாங்க. மற்ற நண்பர்கள் எல்லா நண்பர்களும் நம்ம நட்சத்திர நண்பர்கள் எல்லாருமே அனைவரும் கலந்து.
இப்ப என்னென்ன டைம்ல கொடுக்குறீங்க சார் சாப்பாடு? மத்தியான உணவுன்னு சொல்லி கொடுக்குறீங்க, அது என்ன டைம்ல கொடுக்குறீங்க?
கரெக்டாக நம்ம 11:30 மணிக்கு இங்கே வந்து இறக்கிறோம் சார். 11:30 to 12 மணிக்குள்ள நாங்கள் அரை மணி நேரம் தான் எங்களுடைய வேலை. 12 மணிக்குள்ள எங்களோட வேலையை முடிச்சு கொடுத்துருவோம்.
உங்க பேர் சார்?
என் பேர் குருசுவாமி, ஸ்டார் குரூப் கம்பெனி நிறுவனர், ஸ்டார் குரு.